ராசிமிக்கா வந்தாலும் ஜட்டியோட நின்னாலும். சாரிப்பா, சுதி விலகிருச்சு.
அண்ணா
சொல்லுப்பா.
மாதம் கடைசியாகி போச்சு, பால் காசு கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல. வேறு வீட்டுக்கு வேறு போகணும், டைம் வேறு ஆகுது.
சரிப்பா, எவ்வளோ ஆச்சு?
எட்நூற்றி பத்து ரூபா ஆகுதுண்ணா. உங்களுக்கு வசனம் பத்து ரூபா டிஸ்கவுண்ட்டு, எட்நூறுவா கொடுத்தா நான் போயிடுவேன்.
இருப்பா, எடுத்து வரேன்.
அப்போ ஒரு நிமிஷம்.
என்ன சீம்பல் வேணுமா?
அது இல்லை. ஆமாம், ஒரு நாளைக்கு எவ்வளோ?
ஒரு நாளைக்கு இருபத்தேழு ரூபாப்பா.
இருபத்தி ஏழு ரூபா கணக்கு அடிக்குதே.
தம்பி அதெல்லாம் எனக்கு தெரியும்பா, கம்முன்னு இருப்பா கொஞ்ச நேரம். அண்ணா போய் எடுத்துட்டு வாண்ணா.
அண்ணா, எங்கள் அப்பா கொஞ்சம் பைத்தியக்கார மாதிரி இருக்கலாம், ஏன் கணக்கு கூட தெரியாமல் கூட இருக்கலாம். ஆனால் நான் அப்படி கிடையாது. கணக்கு சொல்கிறேன், நீ கரெக்டாக பார்த்துக்குங்க.
என் பையன் சொன்ன ஒரு அர்த்தம் இருக்கும். டேய், நீ நல்லா கணக்கு போடுறான்.
ஆ, ஒரு நாளைக்கு இருபத்தி ஏழு ரூபானா இப்போ பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு ரூபா ஐம்பத்தஞ்சு பைசா.
நீ சொல்கிறதாம்பா கரெக்டு. சே, உன்னை போய் தப்பா நினச்சினேன்.
ஆ
பையனை தான் இப்படி வளர்த்துங்க. சரி போய் எடுத்துருவாப்பா.
ஆ அட நான் போகிறேன் போகிறேன் இருங்க.
சரிப்பா வரட்டாப்பா.
ஆ ரைட்டு. ஏப்பா?
என்னடா கணக்கு போட்டேன்? அவனே எட்நூற்றி பத்து தான் சொல்லிட்டு போகிறான், நீ ஏடா இவ்வளோ சொல்கிற?
அப்பா நான் அப்படியே வகுத்தேன், கணக்கு எங்கேயும் மிஸ் ஆயிடுச்சு. இரு வரேன்.
ஏன் நில்றான், இதை கூட விடுறான். இடையில என்ன ஒரு வாட்டி பைத்தியாருன்னு சொன்ன பார்த்தியா?
எங்கள் அப்பா கொஞ்சம் பைத்தியக்கார மாதிரி இருக்கலாம், ஏன் கணக்கு கூட தெரியாமல் கூட இருக்கலாம்.
நீ ஏடா பகுத்த, இப்போ நான் அவனை வகுக்கிறேன் படுறான்.